ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் கட்டி கும்பாபிஷேகம் போடுறாங்க. அதனால நாங்கள் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், உள்ளே சாமியெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது ஒரு கிராமம் தான், அது அவுட்ரு சைடில் இருக்குது இந்த கோவில். பாருங்கள், அதுக்குள்ளே தான் சாமியெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே எல்லாம் வேலை ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க சிலையில். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். பாருங்கள், அவுட்ரு இன்னும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் திருச்சியிலேருந்து இங்கே வர்றதுனால சீக்கிரம் வந்துட்டோம். இன்னும் இந்த ஊர் மக்கள்லாம் இன்னும் வரல, இனிமேல் தான் வருவாங்களாம். இங்கே பாருங்க, கும்பாபிஷேகம் போட எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒம்போதரை மணிக்கு மேலே தானா, நாங்கள் எட்டரைக்கெலாம் இங்கே வந்துட்டோம், கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அதெல்லாம் முடிஞ்சு சாப்பாடெலாம் போடுவாங்களாம். சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆளுங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, இனிமே தான் வருவாங்க போல். ரெண்டு சைடும் காடு, சென்டரில் தான் கோவில் கட்டியிருக்காங்க. சும்மா சின்ன கோவில் தான். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்கே இருக்குன்னா, எங்கள் பெரம்பலூர் போகிற வழியில் துறைமங்கலம்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்குது இந்த கோவில். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? குட்டி கோவில், சின்னதாக இருக்குது, அழகாக இருக்குது, நீட்டாக கட்டியிருக்காங்க.